Game changer YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஒவ்வொரு ராசினருக்கும் காதல் எப்படி வரும், யாரை பார்த்து காதல் வரும், காதலுக்கு பிறகு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும், ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு லைஃப் எப்படி போகும், மேரேஜுக்கு அப்புறமும் சில பேருக்கு காதல் வரும் இல்லையா, அந்த காதல் எப்படி இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரப்போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ரொமான்டிக் லைஃப்பில் அவங்க எப்படி சேஞ்ச் ஆகுறாங்க, மேரேஜில் அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஸ்பௌஸ் அமையிறாங்க, ஸ்பௌஸ் அமைஞ்ச பிறகும் சிலருக்கு ஏற்படக்கூடிய வேறு சில உறவுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருச்சிகம், விருச்சிக குழந்தைகள் ஆக்சுவலி நீங்கள் விருச்சிகம் சம்மந்தப்பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இருக்கும். காண புருஷனுக்கே வந்து எட்டாம் இடமா வருது இல்லையா, இவங்க வாழ்க்கையில் வந்து பார்க்காத கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ விருச்சிக ராசிக்காரர்களை நான் பார்த்துருக்குறேன். பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ் லைஃப் பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதமான அன்பை தரக்கூடியவர்கள், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நீர் ராசிகள் சம்மந்தப்பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காதல் வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமானதாக இருக்கும். நீ என் பக்கத்துலேயே இருக்கணும், நான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும், உன்னை ஒரு ஹக் பண்ணுறது, ஒரு டச்சிங் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுங்க கொஞ்சம் உடல் ரீதியான தேடலும் இருக்கும். அட் the same time பார்த்திங்கன்னா உண்மையான ஒரு அஃபெக்ஷனையும் வந்து அந்த அவங்க வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த நீர் ராசியை சேர்ந்தவர்கள். அதுவும் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா விருச்சகம். அதாவது வந்து இவங்க எப்படின்னா இவங்க அட்ராக்ட் பண்ணக்கூடிய பர்சன் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல ஒரு அன்பாக இருக்கக்கூடியவங்க, ஒரு ஒரு அம்மா மாதிரி இவங்களை வந்து கேர் பண்ணுறாங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு தகுந்த அப்பப்போ ஒரு அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த விருச்சகம் வந்து ஈஸியாக அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷனுக்கு போயிடும். ஓகே, இவங்க வந்து லவ்ன்ற ஒரு இதுக்குள்ளே கமிட் ஆயிடுறாங்க, லவ் ஓடிட்டு இருக்குது ரெண்டு பேருக்குள்ளே அப்படின்னும் பொழுது இப்போ தான் வந்து பிரச்சனைகள் செய்ய ஆரம்பிக்கும் விருச்சகம். இப்போ விருச்சகம் என்ன ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ட்ராபேக்னா நிறைய அன்பு கொடுப்பாங்க, அதுலலாம் எந்த தப்புமே கிடையாது இவங்க. பட் அவ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்கள ஃபுல்லாகவே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணுறதுக்கு அவங்க மேக்ஸிமம் வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்பை வேலைலாம் பண்ணுவாங்க. அவங்கள கொஞ்சம் கண்காணிக்கிறது, அவங்க நம்மளை விட்டு வேறு எங்கேயாவது கூட போயிடுவாங்களா, நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தினமும் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது, தினமும் மெசேஜ் பண்ணுறது, ஒரு மாதிரி ஓவராக வந்து அவங்க அதை வந்து லவ் அந்த லவ்வரை வந்து கொஞ்சம் ஓவராக டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சில நேரத்தில் வந்து எமோஷ்னல் பேர்டன்ஸை வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அடடா என்னடா இது மாதிரி ஆளை போய் நம்ம லவ் பண்ணிட்டோமேன்ற அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு இவங்க ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் இவங்க கூட கமிட் ஆகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர் கொண்டவளாக இருப்பாங்க, நல்லா அழகானவங்களாக இருப்பாங்க, கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கணும் விரும்பக்கூடியவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கூட வந்து கனெக்ட் ஆவாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் இவங்க பண்ணுறது வந்து இவங்களை வெறுக்கிறதுக்கான ஒரு காரணியாக அமைஞ்சிரும். உண்மையான அன்பை வந்து இவங்க என்னதான் கொட்டி கொடுத்தா கூட இவங்க பண்ணக்கூடிய சில ஒரு சைல்டிஷான ஆக்டிவிட்டீஸுங்க, கொஞ்சம் மறைமுகமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க லவ்வை வந்து நிறைய பிரேக்கப்பில் கொண்டு போய் விட்டுடும். ஸோ நிறைய விருச்சக ராசிக்கு பிரேக்கப் நடக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கப் ஆனாலையும் நீ வேணான்ட்டு திரும்பி பார்க்காம போயிடுவாங்க, அது ஒரு கேட்டகரி. பட்டு விருச்சகம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுறாது. ஒரு முறை அவங்க லைஃப்பில் வந்து ஒருத்தர் கனெக்ட் ஆகிட்டாங்கன்னா அதெல்லாம் கர கார்மிக் ரிலேஷன் மாதிரிங்க. ஒன்ஸ் they connected, அது வந்து till the end of the life வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து நீடிக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு கனெக்டடு, அப்பப்போ ஒரு கான்டாக்ட் அந்த மாதிரி வந்து இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு வந்து விருச்சகத்துக்கு உண்டு. ஏன்னா அது வந்து ஒரு கார்மிக் ரிலேஷனாக அமையும் அப்படின்றதுனால. ஸோ இந்த விருச்சகம் என்ன பண்ணுவோம் பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் இல்லை அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அதோடு விட்டுறாதுங்க. அவங்கள வந்து பழி வாங்கணும், அவங்கள ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு டார்ச்சர் பண்ணணும், அவங்க பேரை வந்து ஏதாவது ஒரு இது பண்ணணும். ஏன்னா வந்து தானும் நல்லா இருக்காது விருச்சகம். இப்போ ஒன்ஸ் வந்து அவங்க ரொம்ப விரும்பின ஒரு பார்ட்னர், சும்மாலாம் அவங்க மேலோட்டமெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அவங்க விரும்புனாங்கன்னா உண்மையான மனதோடு தான் விரும்புவாங்க. ஒன்ஸ் அந்த பார்ட்னர் வந்து இவங்களை விட்டு போயிட்டாங்கன்னா சி போட்டோன்னு விடவும் மாட்டாங்க. அதை வந்து இவங்க என்ன சொல்கிறதுங்க, ஒரு தன்னைத்தானே அழிச்சுப்பாங்க இவங்க. அந்த சுயமாக அழிச்சுக்கிறது, இல்லைன்னா வந்து அவங்கள அழிச்சிறது. ஒரு குழந்தை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சில குழந்தைகள்லாம் வந்து ஒரு பொம்மை விரும்புச்சுன்னா அதை என் கூடவே வச்சுக்கணும்னு நினைக்கும். அது யாருக்காவது போயிடுச்சுன்னா அந்த பொம்மையை அழிச்சுக்கும், தானும் பார்த்து அழும். அந்த மாதிரி சில கேரக்டர் இருப்பாங்க பாருங்க, ஒரு சைக்கோத்தனமான கேரக்டர்ஸ். அந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் விருச்சகம். இது கொஞ்சம் ஒரு ட்ராபேக் இவங்ககிட்ட. எனிஹவ் எல்லாரும் இப்படி கிடையாது. சந்திரன் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறவங்க, அந்த செவ்வாயோட ராகு கேது தொடர்பில் இருக்கிறவங்க, இது சில பாதிப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு நாசிஸ்ட் பர்சனாலிட்டியாக ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து விருச்சகத்துக்கு உண்டு. அதுதான் ஒரு ட்ராபேக் இவங்களுக்கு. எனிஹவ் நல்லா நீங்கள் உண்மையான ஒரு அன்போட ஒரு ஒரு உண்மையான ஒரு பாசத்தோடு அவங்கக்கிட்ட பழகும் பொழுது ஒரு மிகச்சிறந்த ஒரு காதலை வந்து கொடுப்பாங்க. உங்களை அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியவங்க வந்து வேறு யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு எமோஷ்னல் பைண்டிங் வந்து till the end of your life வரைக்கும் நிச்சயமாக கிடைக்கும் அந்த விருச்சகத்தோட அட்ராக்ட் ஆகக்கூடிய நபர்களுக்கு. ஓகேவா? இது வந்து பிஃபோர் மேரேஜ். சரி, ஆஃப்டர் மேரேஜ் சில பேருக்கு லவ் மேரேஜ் நடக்குது, சில பேருக்கு நடக்கிறது இல்லை, அது பிரேக்கப் அப்படின்னு போகும். அவங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து மேரேஜ் உண்டு அவங்களுக்கு. ஓகே, மேரேஜ் லைஃப்பில் என்ட்ரி ஆகுறாங்க. மேரேஜ் லைஃப் ஆனால் கூட இவங்க வந்து அந்த ஒரு ஸ்பௌஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் விருச்சகத்துடைய கொடுப்பினை பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு அழகான மனைவி கிடைப்பாங்க ஏதோ ஒரு வகையிலங்க. ஒன்று அவங்க வந்து ஏன்னா விருச்சகத்துக்கு ஏழாம் பாவகமாக வரக்கூடியது ரிஷபம். மேக்ஸிமம் வந்து ஏர்னிங் பண்ணக்கூடிய ஒரு ஒய்ஃபாக இருக்கும், நல்லா அந்த ஃபேமிலியை பார்த்துக்கக்கூடிய ஒரு பொண்ணாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து இவங்களை வந்து நல்லா ஒரு ஃப்ரீயாக விட்டுருவாங்க அவங்க. ரிஷபம் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து ரொம்ப இவங்களை பிடிச்சலாம் வச்சுக்காது. ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக விட மாட்டாங்க. ஒரு எப்பயுமே வந்து இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மூன்றாவது கண் இருக்கிற மாதிரி ஒரு கண் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க இல்லை அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து கண்காணிப்பு பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு த்ரீ டி கேமரா நம்மக்கிட்ட இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கொஞ்சம் அந்த வாட்சிங் எபிலிட்டிலாம் இருக்கும். இது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேர்ஸ் இருக்கிறாங்க. இதனால் வந்து நிறைய அப்பப்போ வந்து அந்த சண்டை சச்சரவு, பிரிவினைகள், பிரச்சனைகள், பஞ்சாயத்து இதெல்லாம் நிறைய வந்து விருச்சகத்துக்கும் ரிஷபத்துக்குமான ஒரு கொடுப்பினையாக அமைந்து விடுகிறது.
சில பேருக்கு அந்த தசாபுத்தி அமைப்புகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குதுன்னா மேக்சிமம் இவங்க விட்டுட்டு வரமாட்டாங்க, இவங்களை விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. இதுதான் நிறைய நடக்கும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். இப்போது இதே மாதிரி திருப்பி இவங்க மேலே அன்பாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது, இன்னொரு காதல் உருவாகும், அடுத்தடுத்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே கமிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் விருச்சிகம் கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் விருச்சிகம் எத்தனை பேர்கிட்ட பழகினாலையும் ஒரு உண்மையான ஒரு அன்பு பாசம் இருக்கும். பொய்யா பழகிறதுக்கெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த அன்பு பாசத்துக்கு பின்னாடியும் நிறைய சுயநலம் இருக்கும், லஸ்ட் இருக்கும். அதுக்கான சில வேலைகளையும் விருச்சிகம் பண்ணும் அப்படின்றது தான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. எனிஹவ் விருச்சிகம் நல்ல ஒரு விருச்சகமாக இருந்தால் வந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, உங்கள் கூட ஒரு காடு, ஒரு ஒரு ஆர்மியே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும். பட் ஒரு மோசமான விருச்சகம் நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு பாய்சனான ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வாழ்க்கையில் வந்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாய்சனை வந்து ஸ்பிட் பண்ணுற அளவுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் மாறிடும். இது ஒரு ட்ராபேக் இருக்குது ஸ்கார்பியோ, அதாவது விருச்சக ராசியில். ஓகேங்களா? இது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. நாங்கள் ஒன்றே அப்படி இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எஸ், நீங்கள் இருக்கதான் மாட்டீங்க. ஏன்னா உங்கள் லக்னம் மாறும், உங்களுடைய லக்னாதிபதி ஒரு ராசியில் போயிருப்பார் இல்லையா, அந்த தன்மையும் உங்களுக்கு வரும். அப்போ உங்களோட தசாபுத்திகள் இருக்குது, இந்த ராகு கேதுக்களுடைய தொடர்பு, இதெல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து தான் வந்து இன்னும் நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு மீட் ஆகும். அதர்வைஸ் இதில் வந்து பட் நிச்சயமாக வந்து ஓரளவுக்காவது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இது நடக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பர்சனலைஸ்டாக ஹாரோஸ்கோப் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.